ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் 65, அப்புறம் காலிஃப்ளவர் 65, மீல் மேக்கர் 65ன்னு நிறைய இது பார்த்துருப்போம். அதே வகையில் இன்றைக்கி வந்துட்டு senaikilangu 65 தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த senaikilangu 65 செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு senaikilangu வந்து அந்த தோலெலாம் சீவிட்டு குட்டி குட்டியாக எல்லாத்தையுமே ஒரே சேஃபில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும், ஒன்று போல் வேகும். அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சு அதில் வந்து இந்த senaikilangu போட்டு கொஞ்சம் கான உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா அதிலே முக்கால்வாசி வெந்துடும். வெந்தக்கப்புறமாட்டி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்றபடி வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமாட்டி ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் senaikilangu எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அதுக்கு ஏற்றபடி ஒரு 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கப்புறம் புளி வந்து நம்ம இதுக்கு எல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே புளி வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்ச புளியை நல்லா கசக்கி அதில் உள்ள சாறை மட்டும் எடுத்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுங்க. அதே நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறமாட்டி உங்களுக்கு லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து லைட் லைட்டாக ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி லைட் லைட்டாக ஊற்றி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமாட்டி இந்த senaikilangu இருக்கு இல்லையா, அதை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா இடத்துலையும் அந்த senaikilangu எல்லா இடத்துலையும் மசாலா தடவுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமாட்டி ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் பொரிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு எண்ணெய் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானக்கப்புறமாட்டி நம்ம மசாலாலாம் தலை வச்சுருக்கோம்ல senaikilangu, அதை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சீக்கிரம் கருகிரும். அதனால் வந்துட்டு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வேக விடுங்க. நல்லா ஒரு சைடு நல்லா வெந்தக்கப்புறமாட்டி நீங்கள் திருப்பி போட்டு அடுத்த சைடு வேக விடுங்க. ரெண்டு சைடுமே நல்லா வெந்தக்கப்புறமாட்டி எடுத்து பார்க்கும்போது நல்லா 65 மாதிரி நல்லாயிருக்கும். அதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. அப்புறமாட்டி மிச்சம் இருக்கிற senaikilangu இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் இதே மாதிரி நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டு அதே மாதிரி எடுத்து வச்சுருங்க. நீங்கள் வந்து மொத்தமாக சேர்த்தீங்கன்னா அப்புறம் வந்து மொத்த மொத்தமாக கட்டி கட்டியாக நிறையா இருக்கும். நீங்கள் ஒன்று ஒன்றா சேர்த்து பாருங்கள், அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா பொரித்து மிச்சம் உள்ள எல்லாத்தையுமே பொரித்து எடுத்து வச்சுருங்க. அப்புறமாட்டி நீங்கள் லைட்டாக அந்த சூடான எண்ணெயிலே வந்துட்டு கொஞ்சம் கான கருவேப்பிலையை தூவி விட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சிரும். அதை வந்து இந்த தட்டில் senaikilangu பொரிச்சு வச்சுருக்கீங்களா, அதுக்கு மேலே லைட்டாக தூவி விட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் senaikilangu 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எங்கள் ஆதக்குட்டி கூட நல்லா விரும்பி சாப்பிட்டான். சிக்கன் சொல்லி அவனுக்கு கொடுத்து அவனும் நல்லா விரும்பி சாப்பிட்டான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.